இன்றைக்கி வந்துங்க
ஆ.
எங்கள் அண்ணா எல்லாம் வந்திருந்தாங்கல்ல, எங்கள் அம்மா ஊர் பக்கம் போயிருந்தோம்.
ஆமாம். சரி, எதுக்கு போனீங்க?
இன்னொரு விசேஷத்துக்கு போனோம்.
சரி, போயிட்டு வாங்க.
இல்லை, போயிட்டு வந்தாச்சுல்ல.
போயிட்டு வந்துட்டீங்களா? சரி.
ஆமாம், போயிட்டு வந்ததில் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு வீட்டில் நடந்த நிகழ்ச்சி தான் சொல்கிறேன்.
ம். ம். சொல்லு சொல்லு.
எப்படின்னா,
ஆ.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் என்ன பண்ணாங்க, தாய் மாமனுக்கே பொண்ணை கொடுக்கணும் அப்படின்ட்டு சொத்தெல்லாம் போயிருமாமா.
சரி. சரி. சரி.
நிறையா சொத்து ஒரு ஐம்பது ஏக்கராவுக்கு மேலே இருக்குது.
சரி.
அது ஊர் தலைவராமா, அது கட்சியில் வேறு இருக்கார்.
சரி. சரி.
நல்ல வசதி வாய்ப்பு, பேரும் புகழோடு இருக்கக்கூடியவர்.
ம், சரி.
அவர் சொன்னாலே எல்லாத்துக்கும் அந்த ஏரியாவில் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க, நல்லா வசதியானவங்க.
சரி. சரி. ஆ.
ஆனால் வந்து அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தாய் மாமனுக்கு தான் ப எங்கள் தம்பிக்கே தான் அந்த பொண்ணை கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்ததுன்னா தாய் மாமனுக்கே கொடுத்து ஒரு நாலு வருஷம் கூட ஆகலை,
ம். ம். சரி.
அதில் ரெட்டை பிள்ளைங்க, ரெட்டை குழந்தைங்க.
பிறந்துச்சா?
ஆமாம், பிறந்து ரெண்டு பொட்டை பிள்ளைங்க.
சரி. சரி.
தாய் மாமனுக்கு கட்டி கொடுத்து ரெண்டு பொட்டை பிள்ளைங்க.
ஆ. ஆ.
பொட்டை பிள்ளைங்க பிறந்து இருக்குது. நாலு வருஷம்தான் ஆச்சு குழந்தைகளுக்கு.
ஆ. ஆ.
ஹஸ்பண்ட் ஒரு பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டார்.
ஆ. அட பாவமே.
சொந்த தம்பிக்கு தம்பி, இந்த பொண்ணுக்கு மாமாவுக்கு மாமா.
தாய். ம். சரி.
ஆள் நல்ல ஆள், சூப்பராக இருப்பார்.
சரி.
நல்லா ஹைட்டு வெயிட்டு நல்லா இருந்தார்.
ம்.
ஆனால் அந்த பொண்ணு எல்லாமே சொன்னாங்க, தாய் மாமனுக்கு வேண்டாம், சொத்து போனால் போயிட்டு போகுது, வேறு இடத்துல கொடுத்தா சொத்து போயிரு, ஏன்னா தாத்தா பாட்டி சம்பாரிச்ச சொத்தெல்லாம் வேறு அடுத்தவங்களுக்கு போகக்கூடாது, கட்டினா தாய் மாமனுக்கே கொடுத்துர்லாம் அப்படின்னு.
ம். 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 ம்.
அந்த பிள்ளைக்கும் கொஞ்சம் ஆசை தான், தாய் மாமனாச்சா தெரிஞ்சவங்களா போச்சு அப்படின்ட்டு மற்ற இடத்துக்கு போகிறக்கு அதுவும் பரவாயில்லன்னு அதுக்கும் ஆசைப்பட்டு தான் கட்டிட்டா.
சரி.
கடைசியில் பார்த்துனா இப்படி ஆகிப்போச்சு.
ம்.
ரெண்டு குழந்தைகள வச்சுட்டு வேதனை தானே.
ம். வசதி இருக்கல, என்ன வேதனை?
வசதி இருந்தாலும் இப்போ குடும்பம் இல்லாமல் போச்சுல்ல, அந்த பிள்ளைக்கு ஹஸ்பண்ட் இல்லாமல் போச்சுல்ல, இப்போ இப்போ இருந்து கஷ்டம்தானே.
ம். அதுக்கு என்ன ஒன்றும் பண்ண முடியாது. ஆ. ஆ.
இப்போ அதனால் அவங்க அப்பா அம்மாலாம், அந்த பிள்ளையோட அப்பா அம்மாலாம் அங்கே போய் அங்கேயே செட்டில் ஆகி இந்த பிள்ளைக்கு தாங்கணுமில்ல, தம்பி இறந்துட்டாருன்ட்டு அந்த அம்மா வந்து அங்கேயே இருந்துட்டு நாங்கள் பண்ண தப்புக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அந்த பிள்ளைய போய் தாங்கிட்டு பார்த்துட்டு அப்படி இருக்கிறாங்க.
ம். ம். ஆ. ஆமாம். ம். ஆ. சரி.
இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் நீங்களும். ஏன்னா தாய் மாமனுக்கு பிள்ளை கொடுக்குறாங்க, சொத்து போயிருங்கிறாங்கல்ல, அது உண்மையாக எங்கள் ஊரில் நடந்தது தான்.
நான் ம்.
நான் எந்த இதுவும் சொல்லலை. எங்கள் ஊரில் நடந்தது, பக்கத்து வீட்டில் எங்கள் அம்மா ஊரில் பக்கம் எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் நடந்ததுனால இதையே நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியதாக போச்சு.
அது தாய் மாமன் கட்டினாலும் சரி, நாய் மாமன் கட்டினாலும் சரி, என்ன அவங்களுக்கு என்ன நடக்குமோ அது நடந்தான் தீரும்.
ம் ம்
ஆ.
இல்லை, தா அதே மாதிரி தாய் மாமனை கட்டுன்னு இன்னொரு இடத்துல எனக்கு தெரிஞ்ச இடத்துல நான் சொல்கிறேன்.
ஆ. ஏ ஆ. ஆ.
ஒரு இடத்துல வந்து தாய் மாமனை இதே மாதிரி தான் தாய் மாமனை தான் கட்டணும்னு கட்டுனது.
ஆ.
கட்டி அந்த குழந்தை குழந்த வந்து ஒரு பொண் குழந்த, அந்த பெண் குழந்த வந்து கண் இல்லாமல் பிறந்திருக்குது. இதுக்கு என்ன பண்ணுறீங்க? சொந்தத்தில் வந்து அப்படி கட்டக்கூடாது.
அது ஒத்துக்கிறேன் கொஞ்சம் ஏதோ அதெல்லாம்.
இல்லை, கண் இல்லை, இப்போவும் கண் இல்லை. அந்த குழந்தை இப்போ பெருசாகிடுச்சு.
ம்.
அதனால் தாய் மாமனை கட்டுறது சுத்தமாக ஆகாது. சொத்து போனால் போயிட்டு போகுது.
ம்.
அதுக்காக நீங்கள் எதையும் அப்படியெல்லாம் இல்லை, அது ஒரே ரத்தத்தினால அந்த மாதிரி கட்டக்கூடாது அப்படிங்கிறது உண்மை தான்.
ம். ஆ சரி சரி.
சரிங்களா?
நான் சரி தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் நான் கல்யாணம் பண்ணும்போது அவள் தாய் மாமனும் கட்டிக்கிறேன்.
ரொம்ப கொழுப்பு.